Connecting channel people, நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டார் அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். பட் இருந்தாலும் கூட அவரை பற்றி சோஷியல் மீடியாவில் நிறைய விஷயங்கள் வைரலாக போயிட்டுருக்கு. எப்பயுமே ஒருத்தவங்க வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்க இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்கன்ற நியூஸ் வலம் வந்துட்டுருக்கும். அந்த வகையில் நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு நியூஸ் வந்து வந்து வந்திருக்கு. அது என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து dhanush சார்கிட்ட என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சாரோ அதெல்லாம் வந்து ஒரு பழைய டேபிள் கேசட்டில் போட்டு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கிறதாகவும், எல்லாத்தையுமே பேசி அதை ரெக்கார்ட் பண்ணி இப்போ அது பத்திரமா வீட்டில் இருக்கிறதாகவும், ஸோ தனி பையனோட வந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் வந்து என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சாரோ அதெல்லாம் வந்து அவர்லேருந்து காட்டலாம் அப்படின்னு நினச்சதாகவும் வந்து இருக்குது. இப்போ அது கையில் கிடச்சிருக்கு. அதில் என்ன இருக்குது எது இருக்குன்றதை உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்கி அவற்றால் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட kathiresan அவர்கள் இப்போ உயிரிழந்துட்டார். dhanush சாரோட அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் ஒன்று போட்டு அதை வந்து கிளைம் பண்ணியிருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் தன்னோட பையன் வந்து சின்ன வயசுலேயே ஓடி போயிட்டதுனால அவர் வந்து ரொம்பவே மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்காராம். சின்ன வயசில் தன்னோட தா பையன் கூட செலவு பண்ணணும்னு நினச்ச எந்த டைமுமே அவர் வந்து செலவு பண்ணுறதில்ல. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இப்போ ரொம்பவே கஷ்டப்பட்டு மாட்டிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும் சமயத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு சின்ன ஞாபக மறதியுமே இருக்குது. ஏன்னா வயசாகிட்டே போகிறதுனால அவருக்கு என்னென்னலாம் பையன் கிட்ட அவன் திரும்ப வந்தால் சொல்லணும் அப்படின்னு நினச்சாரோ அது எதையுமே சொல்ல முடியாமல் போயிடும். நான் மறந்துடுவேன் நிறைய விஷயத்த, அன்பு பாச மழையில் நான் அவனை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிருவேன். நான் சொல்ல வந்த எல்லாத்தையுமே மறந்துடுவேன். ஒரு சில நிகழ்வுகள்லாம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி இருக்குது, அது எல்லாத்தையுமே நான் மறந்துடுவேன் அப்படின்றதுனால ஸோ கண்டிப்பாக நான் வந்து எல்லாத்தையுமே பேசி ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் இந்த பீரியடில் வந்து இந்த டே கேசட்லாம் வந்து சிடி கேசட்லாம் வந்து கிடையாது, பென்ட்ரைவ் ஆர்டிஸ்ட்லாம் வந்து அவருக்கு தெரியாது. ஏன்னா வந்து அப்டேட் ஆகாத பழைய காலத்து ஆளுங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் ஃபிலிம் ரோல் போட்ட ஒரு டேப் ரெக்கார்டர். ஸோ அப்படி டேப் ரெக்கார்டர் இருக்கும்போது அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதில் எல்லாத்தையுமே வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி பேசி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்றத, இந்த பையன் வந்து என்னெல்லாம் சொல்லணும்னு நினச்சதை, சின்ன வயசில் அவங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்னு வேண்டி இருக்கிற வரைய ஒரு விஷயத்த, அப்புறம் மட்டும் இல்லாமல் அந்த கோர்ட்டில் சப்மிட் பண்ண வேண்டிய எவிடன்ஸ் அப்படின்ற ஒரு சில விஷயத்தை எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதில் சேவ் பண்ணி எடுத்து வச்சுருக்காரு போல இருக்குது. ஸோ பேசியும் பத்திரமா வச்சுருக்காங்களாம். இப்போ அந்த டேபிள்கார கிடச்சிருக்கு, அதை எல்லாத்தையும் ப்ளே பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் அவர் பேசின ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்பவே வந்து மெய்மறங்க வந்து எப்பா சூப்பராக வந்து பேசியிருக்காருப்பா, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி எல்லாருமே ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்காங்களாம். ஸோ இந்த விஷயங்கள்லாம் இப்போ சோசியல் மீடியா ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்ன இது இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பேசியிருக்காரு, எவ்வளோ பையன் மேலே பாசம் வச்சிருக்காரு, பட் இருந்தாலும் கூட என்ன பையன் சின்ன வயசுலேயே ஓடி போயிட்டாங்க அப்படின்ற கஷ்டங்கள் இருக்குது. பட் ஆனால் dhanush சார் தான் தன்னோட பையன் அப்படின்னு சொல்லி அவர் நம்புறாரு உறுதியாக. அது மட்டும் இல்லாமல் ஊர் மக்களும் நம்புறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் எப்படியாப்பட்டது அப்படின்றத நம்ம வந்து வெத்து தான் பார்க்கணும். ஏன்னா மேல்முறையீட்டில் மறுபடியும் கேஸில் வந்து பதிவு பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது கோர்ட் தான் முடிவு பண்ணணும் இதில் வந்து என்ன நடக்க போகுது, யார் உண்மையாகவே பையன் பையன் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பற்றிலாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம காமெண்ட் செக்ஷன் பதிவு பண்ணிட்டு போங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அவனோட பையன் dhanush சாரோட ஜாடையில் இருக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட அபிப்பிராயமாக இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.